வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
மார்க்கெட் நம்ம போன தடவை பேசும்போது ஒரு டவுன் ட்ரெண்ட்ல போயிட்டு இருந்தது. ஸோ அப்போ நீங்க ஒரு சில நம்பர்ஸ் சொல்லியிருந்தீங்க, இந்த வீக்லி க்ளோஸ் என்னவா இருந்தா டேஞ்சரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசணும். ஸோ அதையும் தாண்டி இப்போ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, இந்த வீக்ல மார்க்கெட் எப்படி ஸ்டார்ட் பண்ணிருக்கு சார்?
மேடம், ஆக்சுவலி நம்ம லாஸ்ட் டைம் பேசும்போது என்ன சொன்னேன்னாக்கா, previous swing low twenty four thousand three forty ஃபோரில் ஸ்விங் லோ, அந்த இடத்துல நிறைய தடவை டெஸ்ட் பண்ணி மார்க்கெட் மேலே போயிருக்கு. ஓகே, லாஸ்ட் டைம் அங்கேருந்து இப்போ three forty four eight hundred points ரேலியாக இருக்குது. திருப்பி ரீட்ரேஸ்மெண்ட் வரப்போ நமக்கு ஏன்னா twenty one day moving average weekly கீழே க்ளோஸ் ஆச்சு, வீக் தான் அது. ஸோ இந்த வீக் அது கீழே க்ளோஸ் ஆகிற ப்ராப்பர்ட்டி அதிகம் இருந்தது. பட் ஆனால் என்னன்னாக்கா ஸ்விங் லோ உடைக்கக்கூடாது, உடைக்கல, அது கீழே க்ளோஸ் ஆச்சு. டெய்லி ஆர்எஸ்ஐ பார்த்தா தேர்ட்டி நைன் இருந்தது ஃப்ரைடே அன்னைக்கு. ஓகே, இன்னைக்கு இன்னைக்கு நேற்று வந்து ஃபார்ட்டி ஃபைவ், இன்னைக்கு ஃபார்ட்டி த்ரீ கிட்ட இருக்குது. So bullish. Friday அன்னைக்கு வீக்லி ஆர்எஸ்ஐ பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்ட்டி நைன், ஸோ ஃபிஃப்டி கீழே க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கே வந்து வீக்லி ஆர்எஸ்ஐ ஃபிஃப்டி ஒன் கிட்ட போயிடுச்சு. பட் வீக்லியில் நடக்கிறது முக்கியம் கிடையாது. ஃப்ரைடே அன்னைக்கு ஆர்எஸ்ஐ ஃபிஃப்டி, வீக்லி ஆர்எஸ்ஐ இன்னைக்கு வந்து ஆஸ் ஆஃப் நோ இன்னைக்கு புல்லிஷ், டூ டேஸ் புல்லிஷ். இந்த புல்லிஷ் சஸ்டைன் ஆகும். ஓகே, ஆர்எஸ்ஐ ஃபார்ட்டி மேலே க்ளோஸ் ஆனாலும் அடுத்த லெக் ஜர்னி ஆர்எஸ்ஐ ஃபிஃப்டி வரைக்கும் போகிற சான்ஸ் இருக்கு டார்கெட். அதே அந்த டார்கெட்டில் மேலே போயிட்டு வீக்லி ஆர்எஸ்ஐ ஃபிஃப்டிக்கு மேலே க்ளோஸ் ஆயிடுச்சுனாக்கா bullish. So trend reversal. Number two, ரெண்டாவது வீக்லி ஆர்எஸ்ஐ ஒரு நம்பர் இருக்கு. அந்த ஆர்எஸ்ஐ வீக்லி ஆர்எஸ்ஐ நம்பர் வந்து twenty four four twenty six, twenty four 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 twenty six போன லாஸ்ட் வீக் அது twenty one day weekly moving average. ஒன்று வந்து ஆர்எஸ்ஐ வீக்லி ஆர்எஸ்ஐ ஃபிஃப்டிக்கு மேலே க்ளோஸ் ஆகணும், புல்லிஷ். இப்போ இருக்க பட்சத்தில் அப்படியே தான், அது ஃபிஃப்டிக்கு மேலே தான் இருக்குது, பிரச்சனை இல்லாத மாதிரி தான் தெரியுது. டெய்லி அதே twenty one day weekly moving average twenty four seven sixty nine மேலே க்ளோஸ் ஆனால் ultra bullish. So trend reversal. So இங்கேருந்து என்ன ஆகும்னாக்கா திருப்பி அங்கேருந்து திருப்பி நம்ம ப்ரீ பழைய டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் கிட்ட போகிற போகக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் அதிகம். இதில் இதில் என்ன பியூட்டினாக்கா எப்போவுமே லாஸ்ட் டைமே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஒரு ஒரு ரேஞ்சில் மார்க்கெட் மாட்டின்னு இருக்கும்போது ரேஞ்ச் ஹை கிட்ட காஷியஸாக இருக்கணும், ரேஞ்ச் லோ கிட்ட புல்லிஷாக இருக்கணும். இப்போ நீங்கள் நம்ம ஃப்ரைடே அன்னைக்கு புல்லிஷாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல ரேலி பார்த்துருப்பீங்க டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் points. அதனால நம்ம பயப்பட தேவையில்ல. ப்ளஸ் இன்னைக்கு இன்றைக்கும் வந்து ஒரு மாதிரி இன்றைக்கி ஒரு ஃப்ளாட் க்ளோஸ் தான். ஜென்ரலாக இந்த thirty nine to forty close பண்ணும்போது நெக்ஸ்ட் டே ஒரு மாதிரி ஒரு பேரிஷ் கேண்டில் தான் ஃபார்ம் ஆகும். அது ஒரு சின்ன ஒரு சலசலப்பை காட்டுறதுக்கு. நேற்று லோ பிரேக் பண்ணாத வரைக்கும் trend is intact. R S I thirty nine, next day forty. அதுக்கு அடுத்த நாள் அந்த ஆர்எஸ்ஐ ஃபார்ட்டி லோ கீழே க்ளோஸ் ஆச்சுனாக்கா அங்கேருந்து பெரிய ஃபால் வர வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஆர்எஸ்ஐ ஃபார்ட்டிக்கு ஃபிஃப்டிக்கு எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து என்ன புள்ளி micro cap point eight six, small cap point seven three, இன்னொரு small cap hundred point five seven. So இந்த மாதிரி ரேலி கிளம்பும் போது ஜென்ரலாக ஸ்மால் கேப் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க, பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, ப்ராட் மார்க்கெட் பார்ட்டிசிபேஷன் இருக்குன்னு அர்த்தம். வெறும் லார்ஜ் கேப் மட்டும் ரேலி ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. லார்ஜ் கேப் அது வந்து பெரிய பார்ட்டிசிபேஷன் இல்லை. So whole market participation small கேப்ல பார்ட்டிசிபேஷன் ஆகணும். அதே மாதிரி செக்டரல் இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னாக்கா F M C G one point one six percent up, media point nine percent, metal point nine percent, realty point seven five. So F M C G வந்து எஃப்எம்சிஜி ரொம்ப defensive. One point one six போயிருக்கிறத பார்த்தாக்கா this a probability, அதாவது இந்த ஜிஎஸ்டியில் அவங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
பட் ஆட்டோலலாம் நான் பெருசாக எதிர்பார்க்கல. ஸோ அதனால எந்த trend is intact, lower end of the range we are be bullish. So இந்த இந்த ரேலி எவ்வளோ தூரத்துக்கு போகுதுன்னு பார்க்கணும், எங்கே போய் நிற்குதுன்னு பார்க்கணும். ப்ரீவியஸ் ஸ்விங் ஹையை கட் பண்ணி போனால் அல்ட்ரா புல்லிஷ்.
லாஸ்ட் டைம் வந்து மார்க்கெட் ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்தப்போ நீங்க ட்ரம்ப்போட அந்த டேரிஃப் இஷ்யூஸ்லாம் பெரிய இம்பாக்ட் இருக்காது, இல்ல ஜிஎஸ்டி அனௌன்ஸ்மெண்ட்னால மார்க்கெட்ல இது நடக்கல, மார்க்கெட்டை ஒரு இயல்பாவே கன்சாலிடேஷன் ஃபேஸை பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ கூட நிறைய இந்த பொலிட்டிக்கல் ஈவெண்ட்ஸ் வந்து மோடி சைனா போயிருக்காரு, அங்க ரஷ்யால வந்து பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஈவெண்ட்லாம் நடக்குது. ஸோ இதெல்லாம் மார்க்கெட்டை பெருசா இம்பாக்ட் பண்ணாதா சார்?
என்ன என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக இம்பேக்ட் பண்ணுறதில்ல. சி இப்போதைக்கு இப்போ சி இப்போ Prime Minister visit to various countries is business as usual. இந்த பர்டிகுலர் டைமில் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டு. பட் டாரிஃப் தான் இம்பார்ட்டன்ட். டாரிஃப் கூட பார்த்தீங்கன்னாக்கா you two percent of the G D P U S related எக்ஸ்போர்ட்ஸில். So அதனால நம்ம ரொம்ப கவலைப்பட தேவையில்ல. இப்போ டேரிஃப்னால ப்ராப்ளம்னா மார்க்கெட் ஆயிரம் பாயிண்ட் கீழே போயிட்டு இருக்கோம், நேராக உடச்சின்னு கீழே வந்துட்டு இருக்கோம். ஸோ அதனால நம்ம வந்து அது வந்து ஒரு அது ஒரு ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி தானே தவிர அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, அதால ப பள்ளத்தாக்கு கிடையாது. ஸோ அதனால நம்ம பயப்பட தேவையில்ல. நோன் இன்ஃபர்மேஷன் மார்க்கெட்டுக்கு பிரச்சனை, புதுசாக ஏதாவது இன்ஃபர்மேஷன் வரக்கூடாது மார்க்கெட்டுக்கு. ஸோ நோன் இன்ஃபர்மேஷன்னால நம்ம மார்க்கெட்டை பற்றி கவலைப்பட தேவையில்ல. It goes on. Markets will always climb walls of worries. நீங்கள் எப்போ மார்க்கெட் எடுத்தினாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துன்னு இருக்கும். எல்லாம் முடிஞ்சு நம்ம சரி ட்ரம்ப் ஓகே சொல்லிட்டாரா ஆர்பிஐ மீட்டிங்னு வாங்க, அப்போ வேறு ஏதாவது ஒரு மீட்டிங் வரும், அங்கே ஃபெட் ரிசர்வ் மீட்டிங்னு இருக்கும், அதில் பி பிஎம்ஐ டேட்டா இண்டெக்ஸ்னுவாங்க, ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் இதெல்லாம் கடந்து தான் ஒரு பதினஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறு இருபத்தஞ்சாயிரம் போயிடுது. நிறைய ஃபெட் மீட் நடந்திருக்கு, நிறைய பிரச்சனைகள்லாம் ஓடி இருக்கு. எது மார்க்கெட் அதையெல்லாம் கடந்து தான் போகும். அதனால நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. நம்ம நம்ம கிட்ட இருக்க ஸ்டாக்கை தான் பார்க்கணும், அதை தவிர வேறு எதையும் பார்க்கக்கூடாது.
ஓகே, மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இன்னொரு பக்கம் நீங்க கோல்டு மார்க்கெட் வந்து ஒரு சைடு வேஸ்ல இருக்கு, அதுல பெருசா மூவ்மெண்ட் இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா நம்ம பார்க்கும்போது ஒரு இந்த ஒரு வாரத்திலேயே மார்க் கோல்டு மார்க்கெட் பயங்கரமா புதிய புதிய உச்சத்தெல்லாம் தொட்டிருக்கிறத பாக்குறோம். ஸோ இப்போ கோல்டு மார்க்கெட்டோட அனாலிசிஸ் என்னவா இருக்கு சார்?
சரி, அதாவது மார்க்கெட் கோல்டு வந்து நம்ம சைட்வேஸ் ரொம்ப வீக் ரிஸ்கின்றது ஒரு டிசம்பர் சொல்லிட்டு இருக்கோம். அது ஒரு ரேஞ்சில் இருந்தது. நேற்று ஒரு ஸ்பைக் அடிச்சிருக்கு, இது ஒரு பெரிய ஸ்பைக் அடிச்சிருக்கு. சரி, நம்ம இன்னைக்கு எப்படி பேச போகிறோம், கோல்டு பற்றி பேச போகிறோம் தெரியும். பட் அது வந்து we have to face it. நம்ம பார்க்கறது டெக்னிக்கல் மீன் ரிவர்ஷன். ஸோ அது அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து ஒரு இன்வெஸ்டராக தான் நான் பார்க்குறேன். நான் நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு வாங்குறதுக்கு வாங்கக்கூடாதுன்னு சொல்லவே மாட்டேன். நான் கோல்டுக்கு S I P, gold bees S I P, Nippon small Nippon gold savings S I P ஓடின்னு தான் இருக்குது. ஃப்ரெஷ் டாக்டிக்கல் இன் இன் எஸ்ஐபி நாங்கள் பண்ணுறதில்ல, ஒரு ஆறு மாதம் நிறுத்தி வச்சுருக்கோம். ஓகே, அது கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
அதனால கோல்டு வந்து நம்ம அதை சொல்கிறேன், நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. See, இன்னொரு ரீசன்னாக்கா யூஎஸ்டி ஐஎன்ஆர் ஏறி இருக்குல்ல, ஏறி மேலே போயிருக்குல்ல, அந்த காஸ்ட் வந்து ஆட் ஆகும்ல. ஸோ அதனால இதெல்லாம் ஒரு ஒரு கலந்த கலவை தான் அது. அதனால பட் இதில் பியூட்டி என்னன்னாக்கா சில்வர் ஒரு ஒரு ஃபார்மேஷன் இருக்கு. இப்போ நம்ம அதை பற்றி சொன்னால் ஒன்றும் பிரச்சனை பிரச்சனை அதுவும் ஒரு மாதிரி ஒரு டாப் அவுட் ஆன மாதிரி தான் ஒரு எப்பவுமே ஒரு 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 மேலே போகும்போது ஃபாஸ்ட்டாக போயிட்டு திரும்பி ஒரு இடத்துல நிற்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பைக் அடிச்சிருக்கு அங்கேருந்து. இங்கேருந்து சில்வர் டேஞ்சர்.
ஓகே
சில்வர் இந்த டைமில் நம்ம க கோல்டு சில்வர் ரெண்டுமே நம்ம கான்ஷியஸாக இருக்கணும்.
சில்வர் பொறுத்த வரைக்கும் அதுக்கு இண்டஸ்ட்ரியல் பர்பசஸ்லாம் நிறைய இருக்கு. ஸோ ஃபியூச்சர்ல கோல்டோட ரிட்டர்ன்ஸை கூட சில்வர் பீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. பட் நீங்க இந்த இடத்துல சில்வர் டேஞ்சர்னு சொல்றீங்க, இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
சில்வர் டேஞ்சர் புரிஞ்சுக்கலன்னா பயங்கர ஓவர் பாட்டில் இருக்குது, பெரிய லெவலில் மேலே போயிருக்கு.
ஓகே
ஸோ அதனால வந்து இப்போ கோல்டு லாஸ்ட் டிசம்பர் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இப்போ இருக்குது. நீங்கள் லாஸ்ட் டிசம்பர் ரேஞ்ச் தான் இருக்குது கோல்டு, அது எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபைவ் இந்த நான் இப்போ நான் ட்ராக் பண்ணுற gold bees. ஸோ அதனால இது வந்து நம்ம அன்றைக்கே சொல்ல ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் கீழே தான் வீக்குன்னு சொல்ல வீக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம். இது மேலே ஸ்பைக் ஆகி மேலே போயிட்டு இருக்கு. நான் ட்ராக் பண்ணுறது டிஎஸ்பி சில்வர். ஓகே, அது சார்ட்டில் புல்லிஷாக தான் இருக்குது. பட் நேற்று வந்து ஒரு ஸ்பைக் ஆகிருக்கு. அது வந்து ஒரு மாதிரி ஒரு அப் ட்ரெண்டில் அது மாதிரி ஒரு ஸ்பைக் ஆனாக்கா அதுக்கு ஒரு சொல்லுவாங்க. பட் நான் let's wait and see and அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீக் நான் சில்வர் இம்பேக்ட் நான் சொல்கிறேன். இப்போதைக்கு சில்வர் வந்து see all time high, anything you have to be be to be to careful, அவ்வளோதான்.
ஓகே இதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன்ஸ் இருக்குமா சார் திடீர்னு வெள்ளி இப்படி பெர்ஃபார்ம் பண்றதுக்கு?
See what happens normal, see இப்போ வந்து சி இடிஎஃப்லாம் வந்துடுது. இதுக்கு முன்ன வந்து கோல்டு ஜுவல்லரி வாங்குறவங்க வாங்கியிருந்தாங்க, இப்போ இடிஎஃப்லேயே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ புது வெர்டிகல் கோல்டுக்கு டிமாண்ட் வந்திருக்கு. ஓகே, ஸோ அதே மாதிரி சில்வர்லேயும் இடிஎஃப் இருக்குது. ஸோ அதனால அதுலேயும் ஒரு புது வெர்டி புது டிமாண்ட் வந்துட்டு இருக்குது. ஸோ சில்வர் இதுக்கு முன்ன சில்வரே வாங்காதவங்களாம் சரி சில்வர் நம்ம கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணோம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ அதனால அதனாலேயும் ஒரு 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 டிமாண்ட் கிரியேட் ஆகுது, ஒரு செக்மெண்ட்டில் டிமாண்ட் வருது. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து இது இப்போ எனக்கு கோல்டோட மீன் ரிவர்ஷன் தெரியும், பட் சில்வர் ஒன்றும் இன்னும் ஸ்டடி பண்ணல, ஃபுல்லாக சில்வர் ஒன்றும் ஸ்டடி பண்ணல. அந்த ப்ரைஸ் எனக்கு ஹிஸ்டாரிக்கல் ப்ரைஸ் டேட்டா என்கிட்ட இல்லை, அது இருந்தாக்கா நமக்கு தெரியும். பட் சில்வர் கொஞ்சம் இந்த டைமில் கான்ஷியஸ் தான்.
யூஸ்வலாக மார்க்கெட்ல வந்து ஏற்ற இறக்கம் இருக்கும்போது எஸ்ஐபி இன்வெஸ்டர்ஸ் அதுக்கு ரியாக்ட் பண்ணாதீங்க, கண்டினியூஸாக உங்களோட எஸ்ஐபியை பண்ணிட்டே இருங்க அப்படின்னு தான் சொல்றோம். ஆனா நீங்க கோல்டு மார்க்கெட்ல இந்த ஒரு ஃபிளக்சுவேஷன்ஸ் பார்த்துட்டு நாங்க ஒரு ஆறு மாசமா எஸ்ஐபி நிறுத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ
எஸ் எஸ்ஐபி ஃப்ரெஷ்ஷாக போடல, நிறுத்தலை.
ஓகே okay
S I P fresh S I P fresh investment stop பண்ணியிருக்கோம்.
okay
existing SIP run ஆகிட்டு இருக்கு, ரன் ஆகிட்டு இருக்கு.
ஓகே ஸோ இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல இப்போ இந்த கமாடிட்டிஸாக இருக்கட்டும் இல்லைனா ஈக்விட்டியாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸ்ல இன்வெஸ்டர்ஸ் இதை எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்?
ஸோ ஈக்விட்டி லாஸ்ட் ஒரு ஃபோர் மந்த்ஸில் த்ரீ ஃபோர் மந்த்ஸில் Twenty four thousand three fifty five break out ஆகிட்டு ஒரு ஹை போயிட்டு அங்கேருந்து twenty four thousand three fif three forty அந்த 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 ப்ரீ ஸ்விங் ஹை டச் பண்ணி டச் பண்ணி நாலாவது அஞ்சாவது தடவை இது. ஸோ இந்த அஞ்சு ஸ்விங்லேயும் எஸ்ஐபி போட்டவங்க வந்து ஃபுல்லாக பணம் அள்ளியிருப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, லாஸ்ட் இயர் எஸ்ஐபி கண்டினியூ பண்ணுறவங்க வந்து லாஸ்ட் இயர் ஏப்ரல் அக்டோபரில் ஹை ப்ரைஸ் எடுத்துருப்பாங்க, நவம்பரில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அதெல்லாம் எப்போ அட்ஜஸ்ட் ஆகுனாக்கா பிப்ரவரி மார்ச் அட்ஜஸ்ட் ஆகிட்டு இருக்கும். பிப்ரவரி மாதம் எஸ்ஐபியும் நீங்கள் வந்து மார்ச் மாதம் எஸ்ஐபியும் பார்த்தீங்கன்னாக்கா சம்மர் ரிட்டர்ன்ஸில் இருக்கும். அக்டோபர் பார்த்தா கம்மியாக இருக்கும். So it average it out. So அதனால எஸ்ஐபியில் இருக்கவங்க வந்து நம்ம கவலையே பட தேவையில்ல. Because market வந்து இது இது வந்து see you're investing in process. So அதனால you'll you'll be there all throughout the throughout the cycle.